பாரிஸ் ஒலிம்பிக் தொடரின் 76 கிலோ மகளிர் மல்யுத்த பிரிவில் இந்திய வீராங்கனை ரித்திகா காலிறுதிக்கு முன்னேறியிருக்கிறார். முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைகிறார். அஜய், முழு விவரங்கள் என்ன?
மகளிர் மல்யுத்த பிரிவுல இந்திய வீராங்கனையான ரித்திகா ஹூடா காலிறுதிக்கு முன்னேறியிருக்கிறார். தொடர்ந்து ஆரம்பம் முதலே சிறப்பாக மல்யுத்தத்தில் ஈடுபட்டு வந்த ரித்திகா ஹூடா 12-8 என்ற புள்ளிகளுடன் பெனிடாவை வீழ்த்தி அவர் காலிறுதிக்கு முன்னேறியிருக்கிறார். தொடர்ந்து ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடி வந்த ரித்திகா ஹூடா தற்பொழுது இந்த காலிறுதிக்கு தகுதி பெற்றிருக்கிறார் என்பது ரசிகர்கள் தற்பொழுது கொண்டாடி வருகின்றனர். ஏனென்றால் 50 கிலோ எடை பிரிவில் ஏற்கனவே வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு நிலையில் மீண்டும் மகளிர் பிரிவில், அதாவது 76 கிலோ மகளிர் பிரிவில் மீண்டும் இந்த காலிறுதிக்கு முன்னேறி இருக்கிறார் என்பது அனைவர் மத்தியிலும் பாராட்டப்பட்டு வருகிறது. குறிப்பாக நேற்றைய அந்த 57 கிலோ ஆண்கள் பிரிவில் அமன் சரத் வெண்கல பதக்கம் வென்ற நிலையில் தான் தற்பொழுது இதே மல்யுத்த மகளிர் பிரிவில் தற்பொழுது ரித்திகா ஹூடா மீண்டும் காலிறுதிக்கு தகுதி பெற்றிருக்கிறது என்பது அனைவரது மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.